Hello friends, welcome back to my channel Aishu Food and Footprints. இன்றைக்கி புரட்டாசி சீரீஸில் செகண்ட் எபிசோட் தாங்க பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு மிளகா ஆல்ரெடி எடுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிறேன். அதில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கு கூடவே நீங்கள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டுக்கோங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா நான் வந்து கடையில் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதை தான் நான் போட்டுக்கிறேன். இதுக்கு கூட ஒரு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு நான் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா இது கூடவே வந்து ரெண்டு ஸ்பூன் மைதா, அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நான் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம இந்த சண்டே ஆனால் கம்பல்சரியாக நான்வெஜ் சாப்பிட்டே பழகிட்டோம். அப்படி இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிஜமாகவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்ட்லேயே இருக்கும். பார்க்கவும் உங்களுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே தாங்க இருக்கும். அதுக்கப்புறமா இது எல்லாத்துக்கும் கூடவே நான் வந்து ஒரு அரை லெமனை நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். இதுக்கு கூடவே உங்களுக்கு அரிசி மாவு வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. அரிசி மாவு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நான் அரிசி மாவு போடாமல் எனக்கு கிறிஸ்பியாக தாங்க வந்துச்சு. இதில் இன்னொரு ஒரு டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மைதா மாவு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தீங்க அப்படின்னா இன்னமும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு மசாலா வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். ஸோ இந்த ஒரு டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் எல்லாத்தையுமே நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறமா நான் உடனே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு மேரினேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று ஒன்றா தனித்தனியாக போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் மொத்தமாக போட்டிங்கன்னா எல்லாமே ஒட்டிக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடுங்க. நீங்கள் கலராதீங்க. கலர்னீங்க அப்படின்னா மசாலா வந்து பிரிஞ்சு கண்டிப்பாக வந்துருங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் வந்து கலர்னே. ஆல்ரெடி நம்ம மீல் மேக்கரை வந்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சம் மேலே ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க எல்லாருமே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தாங்க சொல்லுவாங்க. ஸோ சண்டேயில் இந்த மாதிரி செஞ்சு பிரியாணி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குங்க. புரட்டாசி சீரீஸ்லேயே ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே பொரிச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்து மேலே போட்டிங்க அப்படின்னா சூப்பரான வெஜ் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடிங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இதுக்கு கூடவே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, என்னோட சேனல் பிடிச்சிருந்தனா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.